Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஸ்டார்டிங் சீன்ல அவனை தான் காமிக்கிறாங்க. அவனுமே அவனுடைய பாட்டி கிட்ட நின்று பேசிட்டு இருப்பான். அவங்க பாட்டியுமே நீ ரோஷினியில போய் பேசலையாப்பா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நான் போய் பேசணும் பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ நீ போய் பேசுப்பா, ஃபர்ஸ்ட் இதுக்கு நம்ம என்ன ஏதுன்னு முடிவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவனுமே நேராக ரூமுக்கு வரான். அவளுமே அழுதுட்டு உட்காந்துட்டு இருப்பா. அவனுமே பக்கத்துல வந்துட்டு நான் சொல்றதை கேள் ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லும் போது அந்த குழந்தை உங்க குழந்தை கிடையாது அமன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அவனுமே நான் தான் ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்கேன் ஆலியா கூட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நான் ஷுவரா சொல்றேன் அது உங்க குழந்தை கிடையாது அமன், நீங்க நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு பாட்டியுமே வந்துடுறாங்க. ஸோ உனக்கு டவுட்டா இருந்தா நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் வேணா எடுத்து பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் இது அமனுமே ஆலியாட்ட போய் சொல்லும் போது ஆமா உங்களுக்குமே கல்யாணம் ஆயிருச்சு இல்லையா, ஸோ நம்மளுமே அந்த டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம், அப்பதான் தெரியும், ஆனா நீங்க தான் அந்த குழந்தைக்கு அப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறா. தென் மறுநாள் அந்த ரிப்போர்ட்டுமே வருது. ஸோ வீட்டுல உள்ள எல்லாருமே அந்த இடத்துல நிக்கிறாங்க. அப்ப அவனுமே இந்த குழந்தை என்னுடைய குழந்தை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதை நம்ம ரோஷியால ஏத்துக்கவே முடியல தான். ஆனா அங்க பர்வீனுமே வந்துட்டு இந்த யாருக்கு என்ன லாபமோ இந்த குழந்தைய வச்சு எனக்கு தான் லாபம், ஸோ என்னால இப்போ வந்துட்டு என் மோதிரத்தை நான் வந்து மறைச்சு வச்சிருக்கேன், ஆனா அந்த மோதிரத்துக்கு பதிலா நான் ஒருத்தரை பலி கொடுக்கணும், சோ அவனை நான் கொடுக்க முடியாது, இந்த பையனை கொடுத்துட்டா இந்த வேலை முடிஞ்சிடும், ஏன்னா இது அவனுடைய ரத்தம் தானே அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஆலியாவும் சீன் கிரியேட் பண்றதுக்காண்டி தன்னுடைய குழந்தையும் தூக்கிட்டு வா பேபி நம்ம போலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. தென் இதெல்லாம் பார்த்தா அவனுமே நீ எங்கேயுமே போக கூடாது, இந்த குழந்தை இந்த வீட்டுல தான் இருக்குதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா ரோஷினியுமே வந்துட்டு இந்த குழந்தைய உங்கள்கிட்ட இருந்து பிரிக்கிற அளவுக்கு நாங்க கல்நெஞ்சக்காரங்க இல்ல, சோ நீங்க இந்த வீட்லயே இருங்க, உங்களுக்கு எதுவும் வேற எதுவும் ஃபெசிலிட்டிஸ் வேணா சொல்லுங்க, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. பட் இருந்தாலுமே நம்ம ஹீரோயினுக்கு இந்த ஆலியா மேல ஒரு டவுட்டா தான் இருக்குது. தென் அந்த குழந்தையுமே தனியா தான் இருக்கும். அவனுடைய அம்மாவுமே அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு அந்த குழந்தையுமே தூக்கிடுறாங்க. ஆனா அந்த இடத்துக்கு ஆலியாவுமே வந்துடுறா. குழந்தை அழுதுட்டு இருந்தாமா அதாம்மா தூக்குனேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்ல நீங்க கொடுங்க பேபி அப்படின்னு சொல்லிட்டு உடனே வாங்கி வச்சுக்கிறா. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுமே இந்த பொண்ணு வேற ஏதோ காரியத்துக்கு தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இவ அப்பாவியே கிடையாது, சரியான ஃப்ராடு பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் யோசிச்சிருக்காங்க. தென் ஆலியாவுமே அவளுடைய ரூம்ல கத்திட்டு இருக்கா. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாசிகருமே ஆலியாவை தாக்கிட்டு இருக்கான். சோ இதெல்லாம் பார்த்துட்டு அவனுமே பாசிகர் உனக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆலியா அப்படி பிளேட்டையே மாத்திடுறா. பேபியை இவன் தான் தாக்க வந்திருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறா. சோ இதை பார்த்துட்டு அவனுமே நீ இந்த குழந்தைய ஏத்துக்கிறதா இருந்தா இந்த வீட்டுல இரு, இல்லைன்னா நீ வீட்டை விட்டு வெளியில போ பாசிகர் தயவு செஞ்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறா. சோ பாசிகருமே வெளியில போயிடுது. அப்ப நம்ம ஹீரோயினுமே வந்துட்டு பாசிகரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும், சோ இந்த வீட்டுல ஏதோ தப்பா இருக்குது, அதனாலதான் பாசிகர் இவ்வளவு தூரம் பண்ணுது அப்படின்னு சொல்லும் போதுமே ஆலியா வந்துட்டு அதெல்லாம் நீ எப்படி சொல்லலாம், இந்த வீட்டுல இந்த குழந்தை தான் இருக்கு, இந்த குழந்தை என்னமோ உனக்கு தப்பா தெரியுது அப்படின்ற மாதிரி பிளேட்டை மாத்துறா. ஸோ அமனுமே ஆலியா கட்சியில தான் இருக்கிறான். தென் இவளுமே வெளியில வந்து பாசிகர் உனக்கு ஏதோ தப்பா தோணுது தானே, எனக்குமே இந்த வீட்டுல ஏதோ தப்பா தோணுது பாசிகர், அந்த ஆலியா நல்ல பொண்ணே கிடையாது, அது மட்டும் இல்லாம அந்த குழந்தையுமே நம்ம அமனுடைய குழந்தை கிடையாது, நம்ம ரெண்டு பேர் தான் எப்படியாச்சும் சேர்ந்து ப்ரூஃப் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. தென் அமனுடைய குடும்பத்துல உள்ள எல்லாருமே டைனிங் டேபிள்ல சாப்பிட தான் வந்திருப்பாங்க. அப்பவுமே இந்த சல்மா வந்துட்டு நான் என்னுடைய பேர பிள்ளைய பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இந்த மாதிரி பார்க்கணும்னு ஆசைப்படலை அப்படின்ற மாதிரி மறைமுகமா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பவுமே நம்ம ரோஷினி வந்து அமன் எந்த தப்புமே பண்ணலமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஆமாம்மா அமன் எந்த தப்புமே பண்ணல, ரொம்ப நல்லவர் தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. தென் அந்த குட்டி பிள்ளையுமே பார்த்துட்டு இந்த பிள்ளை ரொம்ப அழகா இருக்குது, சைலண்டா இருக்குது, சேட்டையே பண்ண மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்பூன்லேயே ஊட்டி விடும்போது அந்த ஸ்பூனையுமே அந்த பிள்ளை தட்டி விட்டுடுது. ஸோ லைட்டாக அவங்க மேலேயுமே கொஞ்சம் சிந்திடுது. இதெல்லாம் அவங்க தொடச்சிட்டுமே இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு இந்த குழந்தை வந்து சாப்பிடவுமே மாட்டேங்குது. இதெல்லாம் பார்த்துட்டு ஆலியாவுமே நீ சாப்பிட மாட்டியா அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைய பத்தி பேசிட்டு இருக்கான். தென் அவனுமே ஆலியா கிட்ட வந்து அப்பத்துல இருந்து நீ இப்போ இன்னுமே மாறல, ஸோ நீ சாப்பாடுல எப்பவுமே உப்பு கூட தான் போடுவியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அந்த சாப்பாட்டுலயுமே பாலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி அந்த குழந்தைக்குமே ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு தான் இருக்காங்க. யாருக்கு தாங்க வருத்தம் இருக்காது. ஸோ அவளுமே வருத்தப்பட்டுட்டு இருக்கும்போது நம்ம குட்டியுமே பார்த்துட்டு ஏன் சித்தி நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். ஸோ அவளுமே வந்துட்டு அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தென் அந்த குட்டியுமே சாப்பிட்டுட்டு இருக்கும் இல்லையா, அப்போ ஆலியாக்குமே ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் நம்ம ஹீரோயினால தாங்கி கொள்ள முடியல தான். அப்போ ஒரு ஃபோன் வருது. ஸோ ஆலியாவுமே நான் அந்த ஜுனைத் வீட்ல இருந்து பேசுறேன், சொல்லுங்க யாரு நீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவங்களுமே நீங்க இந்த மாதிரி ரெண்டு வீடு பாத்தீங்கல்ல, ஸோ உங்களுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் இதெல்லாம் அவன் டைமுமே வந்து இந்த மாதிரி வாடகை வீட்டுக்கு நீங்க சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவனுமே நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை வாங்கிட்டு உங்களுக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது உங்க ஒய்ஃப் ரோஷினி தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிடுறான். தென் அங்க உள்ளவ இவளுமே ரொம்ப ஏத்தி விடுற மாதிரி அவன்கிட்ட பேசிட்டு இருக்கான். அவனுமே ரோஷினியை கூப்பிட்டுட்டு நீ இப்படி பண்ணுவ நான் எதிர்பார்க்கல ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் தானே, சோ நான் இப்படிலாம் சொல்லல, நீங்க என்ன நம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நீ உண்மையதான் சொல்வ எனக்கு தெரியும், அப்ப ஏன் அவர் போய் சொல்ல போறாரு அப்படின்ற மாதிரி இவனுமே சொல்லிட்டு இருக்கான். அப்ப நான் போய் சொல்றேன் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி இவளுமே கேக்குறா. இவங்க ரெண்டு பேத்துக்கும் இப்படி கொஞ்சம் பேச்சுமே அதிகமாகுது. அங்க இருந்து நம்ம ஹீரோயினுமே மனசு உடைஞ்ச வருத்தத்துல தான் நடந்து வந்துட்டு இருப்பா. அங்க பார்த்தா பாசிகரையுமே ஒரு கூண்டுக்குள்ள போட்டு நம்ம அம்மன் அடைச்சு வச்சிருக்கிறான். சோ இதெல்லாம் பார்த்துட்டு ரோஷினியுமே உனக்கு என் வந்த நிலைமையை பாரு பாசிகர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பாசிகருமே கத்துது. சோ என்னதான் ஆச்சு பாசிகர் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி பாக்குறா.
அந்த குழந்தையுமே அந்த தொட்டில இருந்து கீழே விழ பாக்குது. ஸோ இவளுடைய சக்தியை வச்சுமே அந்த குழந்தைய அப்படியே நிப்பாட்டுறா. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைய எடுத்து அப்படியே அந்த தொட்டிலுக்குள்ளேயுமே போடுறா. அப்படியே நம்ம பாசிகர்ட்டையுமே வந்து பாசிகரையுமே திறந்து விட்டுடுறா. ஸோ அந்த பாசிகருமே அந்த குழந்தைகிட்ட மானாதான் நின்றுட்டு இருக்குது. எஸ், அந்த குழந்தையெல்லாம் நம்ம பாசிகர் ஒண்ணுமே செய்யலைங்க, ஆலியாவை தான் ஏதோ செய்ய பாக்குது. ஸோ ஆலியா தான் தப்பான பொண்ணுங்கிறது தெரியுது. அந்த குழந்தையுமே நல்லா விளையாண்டுட்டு தான் இருக்குது நம்ம ரோஷினி கிட்ட. இதெல்லாம் அமனுமே பார்த்து சிரிச்சுட்டே தான் வாரான். அப்படி வந்துட்டு நம்ம ரோஷினியுமே சொல்றா, இந்த குழந்தை நிச்சயமா உங்க குழந்தை கிடையாது அவன் அப்படின்ற மாதிரி. உடனே மறுபடியும் நீ ஏன் என் பாஸ்ட்டை பத்தி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நான் உண்மையிலேயே சொல்றேன், உங்க பாஸ்ட்ல நான் இல்லதான், இந்த இந்த குழந்தையோட கண்ணை பாருங்க, உங்களை மாதிரியே இல்லை, அண்ட் இந்த குழந்தை வந்து ஹைட்டும் குட்ல தான், ஸோ உங்களுக்கு உங்களோட குழந்தை கிடையாது அமன் அப்படின்ற மாதிரி மறுபடியுமே சொல்லிட்டு இருக்கான். ஸோ நீ இந்த டிஸ்கிரிப்ஷனை விடு ரோஷினி அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கும்போது, எங்க வேற எங்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் லண்டன் போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அப்படியா, அந்த லண்டன்ல உள்ள போட்டோஸ்லாம் எனக்கு கொஞ்சம் காட்டுங்களா அமன் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி சொல்றா. சரின்னு சொல்லிட்டு அவனுமே தன்னுடைய மேஜிக் ஸ்டிக்கை வச்சு அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே காட்டிட்டு இருக்கான். தென் இவளுமே வந்து இந்த லண்டனுக்கு யாரு கூட போனீங்க அமன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நான் மட்டும்தான் போனேன், வேற யாரு கூடயுமே போகல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் இந்த ஆலியாவுமே அங்க நின்று பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறா. இதெல்லாம் காட்டிட்டு இருக்கும்போது நம்ம எப்போ போவோம் இந்த இடத்துக்கு அப்படின்ற மாதிரி அவளுமே கேட்க, நம்ம சீக்கிரம் போறோம் ரோஷினி, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் அப்படின்ற மாதிரி அவனுமே சொல்லிட்டே இருக்கான். இதெல்லாம் பார்த்திருப்பாள்ல அந்த ஆலியாவுமே. ஸோ அவளுமே தனியா லைப்ரரி கிட்ட போறான். அவனுடைய போட்டோஸ் எல்லாத்தையுமே வச்சிருக்கிறான். கழுத்துல இருந்து ஒரு பாம்பை எடுத்து விடுறாங்க. இதனாலதான் அந்த பாசிகருமே இவளை அட்டாக் பண்ணிருக்கு போல, பாம்பு பொண்ணு இந்த பொண்ணு. ஸோ இந்த பொண்ணுமே அந்த போட்டோஸ்ல இருந்து எல்லாத்தையுமே கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி ஒரு ஃபைல்குள்ளேயுமே வைக்கிறா. நம்ம ரோஷினி பார்க்கணும்னு சொல்லிட்டுமே அந்த ஃபைலையுமே கீழே போட்டுடுறா. ஸோ அதையுமே நம்ம ரோஷினி பார்க்கல. அவளுமே அந்த லைப்ரரியில எடுத்து வந்து வச்சிடுறா. அங்கேயுமே வேனுக்குனே வாலண்டியரா வந்து ஃபெரி டெயில் புக் வேணும், என்னுடைய பையனுக்கு நான் கதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கா. தென் நம்ம ஹீரோயினுமே தேடி கொடுக்க தான் வந்திருப்பாங்க. அப்பவுமே அந்த ஃபைல்ல உள்ள அந்த போட்டோஸ் எல்லாத்தையுமே பார்த்துடுறாங்க. அவனுமே சொல்லியிருப்பான்ல, நான் மட்டும்தான் லண்டனுக்கு போயிருக்கேன், ஆனா ஆலியா போட்டோட பார்த்ததும் நம்ம ஹீரோயினால ஏத்துக்க முடியல. அவளுமே அழுதுட்டே வந்து என்ன எப்படி ஏமாத்த உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறா. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த ஆலியா பொண்ணுமே உங்க ரெண்டு பத்தி எப்படியாச்சும் பிரிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கு. இதோட இந்த பார்ட் கம்ப்ளீட் ஆகுது. இந்த பார்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.